என் முழங்காலுக்கும் என் கண்ணீருக்கும் பதில் தந்த தேவனே, என் முழங்காலுக்கும் என் கண்ணீருக்கும் பதில் தந்த தேவனே. தளர்ந்த என் இதயம் உம் வார்த்தையால் பெலனானது. சோர்வற்ற என் இதயம் உன் வார்த்தையால் சுகமானது. தளர்ந்த என் இதயம் உன் வார்த்தையால் பெலனானது. சோர்வற்ற என் இதயம் உன் வார்த்தையால் சுகமானது. நான் கைவிடப்பட்ட நேரங்களில் என்னை கை தூக்கி எடுத்தவரே. நான் கைவிடப்பட்ட நேரங்களில் என்னை கை தூக்கி எடுத்தவரே. என் வாழ்வின் பெலனும் நம்பிக்கையே நீரெந்தன் அடைக்கலமே. என் வாழ்வின் பெலனும் நம்பிக்கையே நீரெந்தன் அடைக்கலமே. என் முழங்காலுக்கும் என் கண்ணீருக்கும் பதில் தந்த தேவனே. என் முழங்காலுக்கும் என் கண்ணீருக்கும் பதில் தந்த தேவனே. நான் தலை குனிந்த இடத்திலே தலை நிமிரச் செய்தவரே. நான் தலை குனிந்த இடத்தினிலே தலை நிமிரச் செய்தவரே. என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டடிப்பு நன்மை தந்தவரே. என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டடிப்பு நன்மை தந்தவரே. என் வாழ்வின் பெலனும் நம்பிக்கையே, என் வாழ்வின் பெலனும் நம்பிக்கையே நீரெந்தன் அடைக்கலமே. என் வாழ்வின் பெலனும் நம்பிக்கையே நீரெந்தன் அடைக்கலமே. நம்பினோரெல்லாம் வெறுத்தபோது என் நம்பிக்கையானவரே வந்தீரையா. நம்பிக்கை என் நேரெல்லாம் வெறுத்தபோது என் நம்பிக்கை ஆனவர் வந்தீரையா. நான் இழந்திட்ட அனைத்தையும் திரும்ப தந்து உயர்த்தி அழகு பார்த்தவரே. நான் இழந்திட்ட அனைத்தையும் திரும்ப தந்து உயர்த்தி அழகு பார்த்தவரே. என் வாழ்வின் பலனும் நம்பிக்கையே, நீரெந்தன் அடைக்கலமே. என் வாழ்வின் பலனும் நம்பிக்கையே, நீரெந்தன் அடைக்கலமே. என் முழங்காலுக்கும் என் கண்ணீருக்கும் பதில் தந்த தேவனே. என் முழங்காலுக்கும் என் கண்ணீருக்கும் பதில் தந்த தேவனே. அல்லேலூயா.